Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
ராஜ்குமார் இணைகிறார். வணக்கம் ராஜ்குமார், தேங்கி இருக்கும் மழை நீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்களா? அங்குள்ள மக்களின் கோரிக்கை என்ன?
பத்மநாபன், புதுக்கோட்டையில் நேற்று இரவு பெய்த தொடர் மழையால் பூ மார்க்கெட் மற்றும் காய்கறி மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் புகுந்துள்ளதால் வியாபாரிகள் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மாலை நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களாக மாலை நேரங்களில் பெய்து வரும் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டு வந்த நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையால் நகரில் பூ மார்க்கெட் மற்றும் காய்கறி மார்க்கெட், சந்தைப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளி பகுதிகளில் மழை நீர் புகுந்து வெள்ளம் போல் காட்சியளிப்பதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் அவதியடைந்து வருகின்றனர். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் சராசரியாக 32.27 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருமயத்தில் 99 மில்லிமீட்டர் மழையளவும், ஆலங்குடி பகுதியில் 88 மில்லிமீட்டர் மழையளவும், புதுக்கோட்டை நகர் பகுதியில் 84 மில்லிமீட்டர் மழையளவும் பெய்துள்ளது. புதுக்கோட்டை நகரில் நேற்று இரவு முதல் பெய்த தொடர் மழையால் புதுக்கோட்டை பூ மார்க்கெட்டில் மற்றும் காய்கறி மார்க்கெட்டில் மழை நீர் புகுந்ததால் வியாபாரிகளும் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர். இதேபோல் புதுக்கோட்டை சந்தைப்பேட்டை நகராட்சி நடுநிலைப்பள்ளி வளாகத்திலும் மழைநீர் புகுந்துள்ளது. நகரில் தேங்கியுள்ள மழைநீரை தூய்மை பணியாளர்கள் போர்க்கால அடிப்படையில் அப்புறப்படுத்தி வருகின்றனர். மேலும் புதுக்கோட்டை நகரின் மையப்பகுதியில் உள்ள பல்லவன் குளம் நிறைவடையும் நிலை உள்ளது. இதனால் பல்லவன் குளம் அருகே உள்ள அருள்மிகு சாந்தநாத சுவாமி திருக்கோவில் உள்பகுதியில் மழைநீர் புகுந்து உள்ளதால் பக்தர்கள் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் ஒவ்வொரு மழைக்காலம் போதும் வருடந்தோறும் பல்லவன் குளம் நிறைவடையும் பொழுது அருகில் உள்ள சாந்தநாத சுவாமி கோவிலுக்குள் மற்றும் அருகில் உள்ள மார்க்கெட் பகுதிகளுக்கும் மழைநீர் வெள்ளம் போல் புகுந்து வருவது வாடிக்கையாக உள்ளது. இதனை தடுக்கும் விதமாக மாநகராட்சி நிர்வாகத்தினர் நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் புதுக்கோட்டையில் தாழ்வான பகுதியான கம்பன் நகர், பெரியார் நகர், அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் சாலைகளில் வெள்ளம் போல் தேங்கியுள்ளது. இதனை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் அப்புறப்படுத்தும் பணிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உழவர் சந்தை பகுதியில் தொடர்ந்து மழை பெய்தால் மழை நீர் புகும் அபாயம் உள்ளது. மேலும் மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாக போர்க்கால அடிப்படையில் மழைநீர் வரத்து வாய்களை தூர்வாரி இருந்தால் 2 நாள் மழை நீர் தேக்க நிலை ஏற்பட்டிருக்காது என பொதுமக்கள் கூறுகின்றனர். இதேபோல் புதுக்கோட்டை அண்ணா சாலையிலிருந்து கேப்பறை வரை 4 வழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த 4 வழிச்சாலை அமைக்கும் பணிக்காக சாலையின் இருபுறங்களும் வாய்க்கால் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்ற பணியால் சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள வாய்க்கால்களில் வடிகால் இல்லாததால் அண்ணா சிலை முதல் கேப்பறை வரை உள்ள சாலைகளில் இருபுறமும் மழைநீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதி வருகின்றனர். தொடர்ந்து மழை பெய்தால் புதுக்கோட்டை நகரத்தில் முக்கிய காய்கறி கடைகள், காய்கறி மார்க்கெட் மற்றும் உணவு சந்தைகளில் மழைநீர் புகும் அபாயம் உள்ளது. இதனை தடுக்கும் விதமாக மாநகராட்சி நிர்வாகத்தினர் ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு வரத்து வாய்க்கால்களில் உள்ள அடைப்புகளை நீக்கும் பணிகளை முழுவீச்சில் செய்து வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.